ரீல் குட் பிலிம் புரொடக்ஷன் வழங்கும் தமிழ் இயக்கத்தில் விஜயகுமார் நடிக்கும் எலெக்ஷன் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில். தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நேற்றைக்கு பிரதமர் பேசுகிறார், காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் புல்டோசர் வைத்து ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள். இது அப்பட்டமான மதவெறியை தூண்டக்கூடிய பிரச்சாரம். IPC 153A படி இது தண்டனைக்குரிய குற்றம். இது சமூகத்தினரைய மோதலை உருவாக்கக்கூடிய குற்றம். இதை நீங்களும் நானும் பேசினோன்னா இந்நேரம் சிறையில் இருப்போம். சுதந்திர இந்திய வரலாறுல இவ்வளவு மோசமான தேர்தலை நாடு சந்தித்ததில்லை. எழுதி வச்சுக்கோங்க, ஜூன் 4ஆம் தேதி முடிவு எப்படி வேணால் போகலாம். எவன் வேணால் தோக்கலாம், எவன் வேணால் ஜெயிக்கலாம். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நமக்கு கவலை இல்லை. ஜனநாயகம் அது. யார் தோத்தாலும் யார் ஜெயித்தாலும் அந்த வெற்றியை நீங்கள் ஏற்றுக்கணும், உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும், because it's democracy. ஆனால் இந்த தேர்தல் அடுத்த 100 ஆண்டுகளுக்கு இந்திய வரலாறில், உலக வரலாறில் பதிவு செய்யப்படும். எதற்காக என்னால் ஃபார் ராங் ரீசன்ஸ், தவறான காரணங்களுக்காக. இவ்வளவு பெரிய தேசத்தின் பிரதம மந்திரி, 100 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்கப் போகிறார்கள். கிட்டத்தட்ட வெறுப்பு பிரச்சாரத்தை வெளிப்படையாக பேசினார். 2 நாளைக்கு முன்னால் ப. சிதம்பரம் போட்ட ட்வீட் தான் ரொம்ப முக்கியமானது. ஹிந்து முஸ்லீம் பட்ஜெட், ஹிந்து பட்ஜெட்னு பிரதமர் பேசினதுக்கு அவர் சொன்னார், இப்படி ஒன்று இல்லவே இல்லை. இந்திய அரசியலம் சாசனத்தின் 112வது ஷரத்தின்படி ஒரு பட்ஜெட் தான் நம்ம போட முடியும். தான் என்ன பேசுகிறோம் என்பதை தெரியாமல் பிரதமர் பேசுகிறார். நினைவில் கொள்ளுங்கள் பிரதமர் அவர்களே, நீங்கள் பேசுவதை இந்திய மக்கள் மட்டுமல்ல, இந்த உலகமே உற்று நோக்குகிறது. மோடி தானே சொன்னார், இந்திய தேர்தல்கள் எல்லா பேப்பர்லையும் உலகம் முழுவதும் இருக்கிற பேப்பர்ஸில் பேஜ் 1ல் வருதுன்னார்ல. அப்போ பேஜ் 1ல் வருதுன்னும் போது நீங்கள் பேசுறதும் தானே வரும்.
யூபியில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பாஜக. ஆனால் மேடைக்கு மேடை ஒவ்வொரு விதமான இந்த மாதிரியான சர்ச்சையான கருத்துக்கள் சொல்லும்போது ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு அச்ச உணர்வு தோன்றதுனால இந்துக்களின் ஓட்டுக்களை அறுவடை செய்யறதுக்காக மட்டுமே இந்த வார்த்தைகளை உபயோகிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது சார்.
உண்மைதான். இந்துக்களின் வாக்குகளை தன்னுடைய 10 ஆண்டு கால சாதனைகளை சொல்லியோ, ஏன் ராமர் கோயில் கட்டியதை சொல்லியோ, 370 நீக்கியதை சொல்லியோ, அல்லது தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லியோ வாங்க முடியாது என்று மோடி நம்புகிறார். இருக்கவே இருக்கிறது கைவந்த ஆயுதம் மதவெறி. முஸ்லிம்களுக்கு எதிராக இந்துக்களை உசுப்பி விடுவதன் மூலம் வாக்குகளை அறுவடை செய்யலாம் என்று அவர் நம்புகிறார். வாயில வந்ததை பேசல அவர். ஸ்பர் ஆஃப் அ மூமெண்ட் வாங்க, ஒரு க்ஷண நேரத்தில் வந்த வார்த்தையை பிரதமர் பேசிட்டார்னு எடுத்துக்க முடியாது. இது நன்கு திட்டமிட்டு வகுக்கப்பட்ட வியூகம். நினைவில் கொள்ளுங்கள், 2014 முதன் முதல்ல மோடி ஜெயிச்சு வரும்போது அவர் இப்படிலாம் பேசலை. அப்போ அன்றைக்கி பேசுனது அச்சதின். அன்றைக்கி இந்து முஸ்லீம்னு அவர் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் சொன்னது இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கு இடையே எந்த பிரச்சனையும் இல்லை, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒரு பக்கம், எதிர்பக்கத்தில் வேலையில்லா திண்டாட்டம் வறுமையும் இருக்கிறதுனாரு. நல்ல பேச்சு, அழகான பேச்சு, அச்சதின் தான் சொன்னார். இன்றைக்கி எங்கே போச்சு அந்த பேச்சு? அவர் வாயிலேருந்து அந்த வார்த்தையே வரலையே. உண்மையிலே சாதனைகளாக கருதப்படுவது பிஜேபியின் கோணத்திலும், ஏன் பொதுவான பார்வையில் பார்த்தாலும் அவை இரண்டும் சாதனைகள் தான். ராமர் கோயில் கட்டினது, 370 நீக்கினது. அதை சொல்லியும் பிரதமரால் ஓட்டு கேட்க முடியலையே, ஏன் முடியல?
இந்திய மக்கள் விழித்தெழ வேண்டிய நேரம் இது. இந்தியாவின் மதச்சார்பின்மை என்பது எந்த ஆட்சியாளராலும் எந்த கட்சியாலும் எந்த தலைவராலும் இன்று நீடித்திருக்கவில்லை. அடிப்படையில் இந்திய மக்கள் மதசார்பற்றவர்கள். அந்த கட்டுமானத்தை உடைப்பதற்கு தான் பிரதமர் இவ்வளவும் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு பெரும் தாக்குதல். சுதந்திர இந்தியா சந்தித்த மிகப்பெரிய சவால் எமர்ஜென்சின்னு வாங்க. நோ, இந்தியாவோட சோஷியல் ஃபேப்ரிக்னு சொல்லக்கூடிய அந்த சமூக கட்டமைப்பு மதச்சார்பின்மையின் மீது தான் நின்று கொண்டிருக்கிறது. அந்த கட்டமைப்பை என்று தகர்ப்பதற்கான வேலைகளில் இந்த தேசத்தின் பிரதம மந்திரி ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இது மிக மிக சவாலான ஒரு காலகட்டம் என்று தான் நான் கருதுகிறேன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தலினுடைய அடுத்தடுத்த கட்ட பிரச்சாரங்கள் போயிட்டுருக்கு. வட இந்தியாவில் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவினுடைய பிரச்சார வியூகமே வேற மாதிரி இருக்கே சார். குறிப்பாக பிரதமர் மோடி அவர்களே நிறைய மேடைகளில் தென்னிந்தியாவை ஒப்பிட்டு சில கருத்துக்களை முன்வைக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சமாஜ்வாடிக்கோ இல்லை காங்கிரஸ்க்கோ நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா ராமர் கோவிலை புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான காட்டமான கருத்துக்களெல்லாம் முன்வைக்கிறாரு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது? இது வெறும் அவர் பேசக்கூடிய பிரச்சார கருத்துக்கள். ஆனால் இதை அடிமட்ட பாஜக தொண்டர்கள் எப்படி எடுத்துப்பாங்கன்ற ஒரு பார்வை இருக்குல்ல சார், அது ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதனுடைய விவாதங்களும் ரொம்பவே சர்ச்சையான விவாதங்களாக போயிட்டுருக்கே சார்.
இல்லை, ரொம்ப ஆபத்தான பேச்சுக்களை பிரதமர் பேசிக் கொண்டிருக்கிறார். மிக அபாயகரமான கட்டத்தில் இந்திய ஜனநாயகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு பிரதமர் பேசுகிறார், பாஜக காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் புல்டோசர் வைத்து ராமர் கோயிலை இடித்து விடுவார்களார், அயோத்தி ராமர் கோயிலை இடித்து விடுவார்களார். இது அப்பட்டமான மதவெறியை தூண்டக்கூடிய பிரச்சாரம். 153A IPC 153A படி இது தண்டனைக்குரிய குற்றம். இது சமூகத்தினரைய மோதலை உருவாக்கக்கூடிய குற்றம். இதை நீங்களும் நானும் பேசினோன்னா இந்நேரம் சிறையில் இருப்போம். புல்டோசரை வச்சு ராமர் கோயிலை இடிச்சிடுவாங்கன்னு நீங்களும் நானும் பேசியிருந்தோன்னா இன்று நாம் சிறையில் இருப்போம். இதுதான் உண்மை. வேறு எவர் பேசியிருந்தாலும் இன்று சிறையில் இருந்திருப்பார்கள். பிரதமர் பேசுகிறார், ஒன்றும் பண்ண முடியல. இரண்டு சமூகத்தினரையே மோதலை உருவாக்குகிறார். பெரும்பான்மை இந்துக்கள் மத்தியில் காங்கிரஸ் மீது ஒரு வெறுப்பை உமிழ்கிறார். போன வாரம் பூரா என்ன பேசினார்? எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடை பிரித்து முஸ்லீம்ஸுக்கு கொடுத்துருவாங்கன்னு எஸ்சி எஸ்டி மக்களை முஸ்லீம்ஸ்க்கு எதிராக திருப்பினார். இன்றைக்கி இந்துக்களை, பெரும்பாலான இந்துக்களை காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக திருப்புறார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் புல்டோசர் கொண்டு போய் ராமர் கோயில் இடிப்பாங்கன்றது நினைத்தே பார்க்க முடியாத வார்த்தை. ஊடகங்கள் எல்லாம் அமைதியாக இருக்குது. தலையங்கம் கூட எவனும் எழுதலை, எந்த தொலைக்காட்சியும் இதை விமர்சனம் பண்ணலை. ஒன்று மறந்துடாதீங்க, 2022 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் justice KM Joseph, justice BV Nagarathna அவர்கள் அடங்கிய அமர்வு ஒரு முக்கியமான தீர்ப்பு கொடுத்தது. அது என்ன தீர்ப்புனா, வெறுப்பு பேச்சு, ஹேட் ஸ்பீச், இரு சமூகங்களுக்கிடையே ஒரு மோதலை உருவாக்கக்கூடிய விதத்தில் யார் பேசினாலும் யாரும் புகார் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. போலீஸ் சுவமோட்டோவா எஃப்ஐஆர் பதிவு செய்து பேசியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு இந்தியா முழுவதும் உள்ள எல்லா மாநில காவல்துறை இயக்குநர்களுக்கும் டிஜிபிஸ்க்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது it's on sweeping order, omnipotent omnibus ஆர்டர்னுவாங்க. இந்தியா முழுவதும் உள்ள எல்லா மாநில யூனியன் பிரதேச டிஜிபிக்களுக்கும், டெல்லியை பொறுத்த வரைக்கும் போலீஸ் கமிஷனர், ஏன்னா ஹோம் மினிஸ்ட்ரி கண்ட்ரோலில் இருக்குது, எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட உத்தரவு என்பது வெறுப்பு பேச்சு, ஹேட் ஸ்பீச்சஸ் யார் பேசினாலும் யாராவது வந்து புகார் கொடுத்தாதான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. தன்னிச்சையாக சுவமோட்டோவாக எஃப்ஐஆர் பதிவு செய்து மாநில காவல்துறை சம்பந்தப்பட்ட டிஜிபிஸ் ஆக்ஷன் எடுக்கணும்னு தெளிவாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு 2022. இந்த தீர்ப்பை 2023 ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அமர்வு உறுதிப்படுத்தி இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது பிரதமரோட பேச்சுக்கள் உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி பார்த்தீங்கன்னா சுவமோட்டோவா மாநில காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயம். சம்பந்தப்பட்ட காவல்துறை இயக்குநர்கள் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி மட்டுமல்ல, இந்திய தண்டனை சட்டங்களின்படியும் உச்சநீதிமன்றத்தின் தொடர் அறிவுறுத்தல்கள் மற்றும் உத்தரவுகளின்படியும் பிரதமருடைய பேச்சு நடவடிக்கைக்குரியது. ஆனால் எதுவுமே நகரல. சுதந்திர இந்திய வரலாறுல இவ்வளவு மோசமான தேர்தலை நாடு சந்தித்ததில்லை. எழுதி வச்சுக்கோங்க, ஜூன் 4ஆம் தேதி முடிவு எப்படி வேணால் போகலாம், எவன் வேணால் தோக்கலாம், எவன் வேணால் ஜெயிக்கலாம். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நமக்கு கவலை இல்லை. ஜனநாயகம் அது. யார் தோத்தால் யார் ஜெயித்தாலும் அந்த வெற்றியை நீங்கள் ஏற்றுக்கணும், உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும், because it's democracy. ஆனால் இந்த தேர்தல் அடுத்த 100 ஆண்டுகளுக்கு இந்திய வரலாறில், உலக வரலாறில் பதிவு செய்யப்படும். எதற்காக என்னால் ஃபார் ராங் ரீசன்ஸ், தவறான காரணங்களுக்காக. இவ்வளவு பெரிய தேசத்தின் பிரதம மந்திரி, 100 கோடி வாக்காளர்கள் வாக்களிக்கப் போகிறார்கள், கிட்டத்தட்ட 98 கோடி, நியர்லி 100 crores. வெறுப்பு பிரச்சாரத்தை வெளிப்படையாக பேசினார், வெளிப்படையாக மேற்கொண்டார். இந்துக்களோட தாலி அறுத்து முஸ்லீம்ஸுக்கு கொடுத்துருவாங்கன்னு இந்து பெண்களை பார்த்து அவர் பேசினார். இந்துக்கள்கிட்ட 2 வீடு இருந்ததுன்னா ஒரு வீடு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க, இந்துக்களிடம் 2 கார் இருந்ததுன்னா ஒரு காரை கொடுத்துருவாங்க, இந்திய கிரிக்கெட் டீமில் ஃபுல்லாக முஸ்லீம்ஸை போட்டுருவாங்க, இஸ்லாமியர்களுக்கு 15% பட்ஜெட் போடுவாங்க, இந்து பட்ஜெட் முஸ்லீம் பட்ஜெட்னு 2 போடுவாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துன்னா ராமர் கோயிலை புல்டோசர் வச்சு இடிச்சிடுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு பிரதம மந்திரி எவனோ பிஜேபியில் இருக்க நாலாந்திர பேச்சாளர் பேசுகிறார், 4 சவுற்றுக்குள்ளே பேசுவது கூச்சப்படுற வார்த்தையை கூட தேசத்தோட பிரதம மந்திரி பேசினார் என்பது வரலாறில் பொன்னெழுத்துக்களால் பறிக்கப்படும். சராசரி இந்தியன் வெட்கி தலைகுனிய வேண்டிய பேச்சை பேசி கொண்டிருக்கிறார் பிரதமர். 2 நாளைக்கு முன்னால் ப. சிதம்பரம் போட்ட ட்வீட் தான் ரொம்ப முக்கியமானது. இந்து முஸ்லீம் பட்ஜெட், ஹிந்து பட்ஜெட்னு பிரதமர் பேசினதுக்கு அவர் சொன்னார், இப்படி ஒன்று இல்லவே இல்லை. 112 ஆஃப் the constitution, இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் 112வது ஷரத்தின்படி ஒரு பட்ஜெட்டை தான் நம்ம போட முடியும். தான் என்ன பேசுகிறோம் என்பதை தெரியாமல் பிரதமர் பேசுகிறார். நினைவில் கொள்ளுங்கள் பிரதமர் அவர்களே, நீங்கள் பேசுவதை இந்திய மக்கள் மட்டுமல்ல, இந்த உலகமே உற்று நோக்குகிறது.
மோடி தானே சொன்னார், இந்திய தேர்தல்கள் எல்லா பேப்பர்லேயும் உலகம் முழுவதும் இருக்கிற பேப்பர்ஸில் பேஜ் 1ல் வருதுன்னார்ல. அப்போ பேஜ் 1ல் வருதுன்னும் போது நீங்கள் பேசுகிறதும் தானே வரும். தான் சொந்த நாட்டு மக்கள்லேயே 15% மக்கள், 20 கோடி மக்கள். 20 கோடி மக்கள்னா யார் சார்? ஜெர்மனி, பிரான்ஸு, இங்கிலாந்து, இந்த 3 நாடுகளின் மக்கள் தொகைக்கு இணையான மக்கள் தொகை முஸ்லீம்களோட எண்ணிக்கை. 100 கோடி பேர் வாக்களிக்கிறான்னா உலகின் பல நாடுகளின் மொத்த தொகையை விட கூடுதலானது. இவ்வளவு பெரிய டெமோக்ராட்டிக் எக்ஸசைஸ், ஜனநாயக அற்புதம், திருவிழா. ஒரு பிரதமர் எப்படி பேசினார், பேசிக்கொண்டிருக்கிறார். ப. சிதம்பரம் அவர்கள் சொன்னது போல பிரதமர் பேசுவதை இந்தியாவிற்கு உள்ளே மட்டுமல்ல, இந்தியாவுக்கு வெளியிலும் சர்வதேச சமூகம் உற்று நோக்குகிறது. மிகவும் ஆபத்தான பாதையில் பிரதமர் சென்று கொண்டிருக்கிறார். ஏன்னா வென விதைச்சவன் வேணா இருப்பான்வாங்க. ஒருவேளை ஜூன் 4ஆம் தேதி தீர்ப்பு பிஜேபிக்கு எதிராக திரும்புதுன்னா இன்றைக்கு பிரதமர் பேசிய பேச்சுக்களுக்கு ஏற்ப சம்பவங்கள் நடக்காது என்று உங்களால் உறுதியாக சொல்ல முடியுமா? நடக்கக்கூடாது என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் பிரதமர் அதை நோக்கி தானே நாட்டை என்று உந்தி தள்ளுகிறார். ஆகவே இந்த பேச்சு ரொம்ப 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 ஆபத்தான பேச்சு. புல்டோசரை வச்சு ராமர் கோயிலை இடிச்சிடுவாங்கன்றது தண்டனைக்குரிய குற்றம். செக்ஷன் 153A இந்திய தண்டனை சட்டம் 153 உபப்பிரிவு A, அதன்படி 2 சமூகங்களுக்கிடையே மோதலை பிரதமரே உருவாக்குகிறார். எங்கே போய் அடிச்சுப்பீங்க? சொல்லுவான்ல ஒரு பழமொழிக்கு, மங்கை சூதகமானால் கங்கையிடம் போகலாம், கங்கையை சூதகமானால் எங்கே போகுதுன்னு. அந்த மாதிரி எல்லாருக்கும் வழிகாட்ட வேண்டிய பிரதமர் 140 கோடி மக்களுக்கும் இந்துக்கள், முஸ்லிம்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், ஜெயினர்கள், பார்சிகள், புத்த மதத்தை பின்பற்றுபவர்கள், எந்த மதத்தையும் ஏற்றுக்கொள்ளாத நாத்திகர்கள் என்று எல்லோருக்குமான பிரதமர். படித்தவன், படிக்காதவன், ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள், திருநம்பிகள், ஒரு உயிர் அமீபா பூச்சியிலிருந்து 6 அறிவுள்ள மனிதன் வரையில் இந்த நாட்டோட மனிதர்கள், விலங்குகள், மரம், செடி, கொடி எல்லாருக்கும் அவர் தானே பிரதமர். அப்போ எந்த அளவு பொதுமைத்தன்மையோடு இருக்கணும். ராஜதர்மான்னு ஒன்று இருக்குல்ல, எல்லாத்தையுமே ஒரு காற்றுல பறக்க விட்டுட்டு தேர்தல் வெற்றிக்காக பிரதமர் வந்து இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கிடையே வெளிப்படையாக கலகத்தை தூண்டுகிறார். ராமர் கோயில், பாபர் மஸ்ஜித் இடித்து கட்டப்பட்ட ராமர் கோயிலை காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் புல்டோசர் கொண்டு இடிக்கும் என்றதெல்லாம் கற்பனை கூட செய்து முடிக்க முடியாத அவலமான வார்த்தைகள். பிஜேபியில் 4வது படிக்கட்டில் இருக்கக்கூடிய ஒரு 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 கட்சி ஊழியன் 4 சுவர்களுக்குள் பேச தயங்குகிற விஷயத்தை சர்வசாதாரணமாக ஒரு நாளைக்கு 4-5 கூட்டங்களில் லட்சக்கணக்கான மக்கள் மத்தியிலும் டிஜிட்டலில் கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் பிரதமர் பேசிக் கொண்டிருக்கிறார். நினைவில் கொள்ளுங்கள், இவையெல்லாம் ஒலி வடிவிலும் ஒளி வடிவிலும் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு இருக்க போகுது. டிஜிட்டலில் வரலாறு எப்படி நம்மை பதிவு செய்யும்? ஆபத்தான கட்டத்தில் இந்தியா சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை.
இப்போ பிரச்சாரங்கள் எல்லா இடத்துலையுமே பல கட்டங்களாக நடந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கக்கூடிய பிரச்சார மேடைகளில் தலைவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள், குறிப்பாக பிரதமர் அவர்கள் கூட பேசக்கூடிய வார்த்தைகள் தான் மிகப்பெரிய சர்ச்சை பொருளாக மாறுது. யூபியில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க பாஜக. ஆனால் மேடைக்கு மேடை ஒவ்வொரு விதமான இந்த மாதிரியான சர்ச்சையான கருத்துக்கள் சொல்லும்போது ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு அச்ச உணர்வு தோன்றதுனால இந்துக்களின் ஓட்டுக்களை அறுவடை செய்யறதுக்காக மட்டுமே இந்த வார்த்தைகளை உபயோகிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது சார்.
உண்மைதான், இந்துக்களின் வாக்குகளை தன்னுடைய 10 ஆண்டு கால சாதனைகளை சொல்லியோ, ஏன் ராமர் கோயில் கட்டியதை சொல்லியோ, 370 நீக்கியதை சொல்லியோ, அல்லது தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லியோ வாங்க முடியாது என்று மோடி நம்புகிறார். இருக்கவே இருக்கிறது கைவந்த ஆயுதம் மதவெறி. இந்துக்களுக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக இந்துக்களை உசுப்பி விடுவதன் மூலம் வாக்குகளை அறுவடை செய்யலாம் என்று அவர் நம்புகிறார். வாயில வந்ததை பேசலை அவர். ஏதோ ஸ்பர் ஆஃப் அ மூமெண்ட் வாங்க, ஒரு க்ஷண நேரத்தில் வந்த வார்த்தையை பிரதமர் பேசிட்டார்னு எடுத்துக்க முடியாது. இது நன்கு திட்டமிட்டு வகுக்கப்பட்ட வியூகம். முஸ்லிம்களுக்கு எதிராக தொடர்ந்து ஒரு மாதமாக பேசிகிட்டு இருக்கார், ஒரு மாதமாக பேசி கொண்டிருக்கிறார். நடுப்புற ஏதோ திருந்தின மாதிரிலாம் சொன்னாங்க நியூஸ் 18 கொடுத்த பேட்டியில், நான் இந்துக்கள் முஸ்லீம்கள் என்று பிரித்து பார்த்தால் நான் பொது வாழ்க்கையில் இருக்கவே தகுதி இல்லாதவன்னார். அடுத்த நாளே போய் பேசுகிறாரு, 15% பட்ஜெட்டை முஸ்லீம்ஸ்க்கு காங்கிரஸ் கொடுக்க போகுதுன்னு. ஒருபோதும் மோடி தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டார். வரி குதிரைகள் தங்களுடைய வரிகளை எப்படி மாற்றிக்கொள்ளாதோ, சிறுத்தை புலிகள் தங்களுடைய புள்ளிகளை எப்படி மாற்றிக்கொள்ளாதோ, அதுபோல பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய இஸ்லாமிய வெறுப்பை ஒருபோதும் மாற்றிக்கொள்ள மாட்டார். ஏனெனில் கடந்த 23 ஆண்டுகளாக அதுதான் அவருக்கு வந்து அரசியல் ரீதியாக லாபத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, 10 வருஷம் பிரதம மந்திரியாக இருந்த ஒருவர் தன்னுடைய சாதனைகளை சொல்லி தானே மக்கள்கிட்ட ஓட்டு கேட்கணும். 10 வருஷம் அவர் செஞ்ச சாதனைகளை அவரால் சொல்ல முடியல. Start up India, skill India, make in India, எவ்வளோ வார்த்தைகள் அவர் சொன்னார். இதெல்லாம் இன்றைக்கி தேர்தல் பிரச்சாரத்தில் வரதே கிடையாது. மாறா இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம் கொடுத்துருவான், எருமாடு, இப்போ 2 வீடு இருந்தால் ஒரு வீடை பிடுங்கிடுவான், இப்படியே தான் போகுது பிரச்சாரம். நினைவில் கொள்ளுங்கள், 2014 முதன் முதல்ல மோடி ஜெயிச்சு வரும்போது அவர் இப்படிலாம் பேசலை. அப்போ அன்றைக்கி பேசுனது அச்சதின், அன்றைக்கி இந்து முஸ்லீம்னு அவர் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் சொன்னது இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கு இடையே எந்த பிரச்சனையும் இல்லை, இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒரு பக்கம், எதிர்பக்கத்தில் வேலையில்லா திண்டாட்டம் வறுமையும் இருக்கிறதுனாரு. நல்ல பேச்சு, அழகான பேச்சு, அச்சதின் தான் சொன்னார். இன்றைக்கி எங்கே போச்சு அந்த பேச்சு? அவர் வாயிலேருந்து அந்த வார்த்தையே வரலையே. சரி, 10 வருஷம் சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியல, எவ்வளோ எம்ப்ளாய்மெண்ட் வேலை வாய்ப்புகளை உருவாக்குனீங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்க முடியல, ஆண்டுக்கு 2 கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்குனீங்க, கேட்கல, ஃபைன், ரெண்டும் கூட விட்டுருங்க, பேச வேணாம். உண்மையிலே சாதனைகளாக கருதப்படுவது பிஜேபியின் கோணத்திலும் ஏன் பொதுவான பார்வையில் பார்த்தாலும் அவை இரண்டும் சாதனைகள் தான். ராமர் கோயில் கட்டினது, 370 நீக்கினது, அதை சொல்லியும் பிரதமரால் ஓட்டு கேட்க முடியலையே, ஏன் முடியல? மறந்துடாதீங்க, வேலையில்லா திண்டாட்டமும் விலைவாசி உயர்வும் இந்தியாவை பிடித்து ஆட்டி கொண்டிருக்கிறது. இது ரெண்டையும் மீறி மீண்டும் பிஜேபிக்கு தனிப்பெரும்பான்மையை இந்திய மக்கள் கொடுப்பார்களே ஆனால், ஜெயலலிதா 95ல் ருத்ரதாண்டம் ஆடிட்டு இருக்கும்போது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்னார் இல்லையா, ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அந்த ஆண்டவனாலும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாதுன்னு. அதுதான் இந்தியாவோட நிலைமையாக இருக்கும். ஆகவே இந்த பிரதமரோட இந்த பேச்சுக்கள் தன்னுடைய சாதனைகளை தானே முறியடித்துக் கொண்டிருக்கிறார். துவேஷ பேச்சுக்கள், ஹேட் ஸ்பீச்சஸில் தன்னுடைய சாதனைகளை தானே முறியெடுத்துக் கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். செப்பரேட் பட்ஜெட் போடுவாங்கன்னு பேசுகிறார் சார். யாருமே நினச்சி பார்க்க முடியாது சார். காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை, முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கைன்னு சொன்னார்ல, அப்பயே தேர்தல் கமிஷன் தலையிட்டு பிரதமரின் பேச்சுக்கு தடை வைத்திருக்க வேண்டும். பால் தாக்கரே அவர்கள் இப்படியெல்லாம் செய்தாருன்னு தான் 6 ஆண்டு காலம் அவருக்கு தேர்தலில் நிற்பதற்கு தேர்தல் கமிஷன் தடை விதித்தது.
ராமர் கோயிலை புல்டோசர் வைத்து இடிப்பார்கள் என்று சொல்லுவதன் மூலம், காங்கிரஸை பார்த்து சொல்வதன் மூலம் இந்திய தண்டனை சட்டம் 153 பிரிவு ஏவின் கீழ் நடவடிக்கைக்கு உள்ளாகிறார் மோடி அவர்கள். சுவமோட்டோவை சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் படி Justice Joseph judge and Justice PV Nagarathna bench judgment படி சுவமோட்டோவை ஆக்ஷன் எடுக்கணும். இது சம்மந்தப்பட்ட காவல்துறை டிஜிபிஸ் வந்து தன்னிச்சையாக வழக்கு பதிவு செய்யணும். எதுவும் நகரில் இந்த நாட்டில் மக்கள் தாங்க இறுதி எஜமானர்கள். இந்திய மக்கள் விழித்தெழ வேண்டிய நேரம் இது. இந்தியாவின் மதச்சார்பின்மை என்பது எந்த ஆட்சியாளராலும் எந்த கட்சியாலும் எந்த தலைவராலும் என்று நீடித்திருக்கவில்லை. அடிப்படையில் இந்திய மக்கள் மதசார்பற்றவர்கள். அந்த கட்டுமானத்தை உடைப்பதற்கு தான் பிரதமர் இவ்வளவும் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு பெரும் தாக்குதல், இது ஒரு கொடூரமான தாக்குதல். இந்தியா சந்தித்த, சுதந்திர இந்தியா சந்தித்த மிகப்பெரிய சவால் எமர்ஜென்சின்னு வாங்க. நோ, இன்றைக்கு இந்த தேர்தல், ஏன்னா இந்தியாவோட சோஷியல் ஃபேப்ரிக்னு சொல்லக்கூடிய அந்த சமூக கட்டமைப்பு மதச்சார்பின்மையின் மீது தான் நின்று கொண்டிருக்கிறது. அந்த கட்டமைப்பை என்று தகர்ப்பதற்கான வேலைகளில் இந்த தேசத்தின் பிரதம மந்திரி ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இது மிக மிக சவாலான ஒரு காலகட்டம் என்று தான் நான் கருதுகிறேன்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நபர் ஒருவர், முக்கிய தலைவர்னு கூட சொல்லலாம், அவர் வந்து நிறத்தை வைத்து இந்தியர்களை பிளவுபடுத்துகிற மாதிரியான சர்ச்சையான கருத்துக்கள் முன்வைத்திருந்தார். அவர் மீது தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுத்தது. அவர் மீது புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜ் ஸ்பீச்சில் பேசும்போது என்ன சொல்றார் அப்படின்னா, தென்னிந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்களை ரொம்ப இழிவாக பார்க்குறாங்க, மக்களை ரொம்ப இழிவாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. தென்னிந்தியாவில் கிட்டத்தட்ட பல கட்ட நாடாளுமன்ற தேர்தல்கள் முடிவு அடைஞ்சிருச்சு. இன்னும் வட இந்தியாவில் தான் பேலன்ஸ் இருக்குது. இந்த தருணத்தில் இந்த கருத்தை அவர் முன்வைக்கிறதுக்கான காரணம் என்ன? இதே ஒரு கருத்தை தென்னிந்தியாவில் இன்னும் தேர்தல் நடக்காமல் இருந்திருந்தால் அவர் அங்கே பயன்படுத்தியிருப்பாரா?
பயன்படுத்தியிருக்க மாட்டார். தேர்தல் முடிஞ்சதால தான் அங்கே பயன்படுத்துகிறார். இந்த வார்த்தையை வந்து 3 கட்ட தேர்தல் முடிஞ்சு 4வது கட்டத்தை நோக்கி போகும்போது சொல்கிறார் அவர். இப்போ 4வது கட்டம் முடிஞ்சிச்சு, 5வது கட்டத்துக்கு போகிறோம். முதல்ல மதத்தை வச்சு பிளவுபடுத்தினார், மொழியை வச்சு பிளவுபடுத்தினார், இன்றைக்கி பிராந்தியத்தை வச்சு பிளவுபடுத்துகிறார். உத்தரப்பிரதேசத்துலேருந்து வரவங்கள தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் இழிவாக பேசுகிறாங்கன்றதெல்லாம் அபத்தமான குற்றச்சாட்டு. இப்படி தான் யூபிலேருந்து பீகார்லேருந்து வரவனை அடிக்கிறான்னு ஒரு வருஷம் தான் சொல்லி அந்த சம்மந்தப்பட்ட வீடியோ போட்டவனை தமிழ்நாடு போலீஸ் மிகப்பெரிய சர்ச்சையாகி தமிழ்நாடு போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவரை கொண்டு வந்து மதுரை ஜெயிலில் வச்சு ஒரு 8 மாதம் முன்னே ஜெயிலில் இருந்துட்டு அவர் விடுதலை ஆகி போனார்.
மிகப்பெரிய சர்ச்சையாச்சு.
இப்போ போய் ஒரு பிஜேபியில் சேர்ந்துட்டார்.
பிஜேபி சேர்த்துக்கிட்டாங்க.
சேர்த்துக்கிட்டாங்க, சேர்ந்தாரு, சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ வெறுப்பு பிரச்சாரம் தான் பிஜேபியோட முதலீடு. இன்றைக்கி வந்து மதத்தை வச்சு பிளவுபடுத்தின பிரதமர், ஜாதியை வச்சு பிளவுபடுத்தின பிரதமர், மொழியை வச்சு பிளவுபடுத்தின பிரதமர் இன்றைக்கு பிராந்தியத்தை வச்சு பிளவுபடுத்துகிறார். யூபிலேருந்து வரவனுக்கு இங்கே வேலை வாய்ப்பை கொடுத்து வாழ வைப்பது, வந்தாரே வாழ வைப்பது தமிழ்நாடு. கேரளாலேயும் நிறைய பேர் யூபிலேருந்து வந்திருக்கான். அப்போ இது வந்து யூபியில் இருக்கவங்கள தமிழ்நாடு கேவலமாக பேசுது அப்படின்னு சொல்கிறத தமிழ்நாடு தேர்தலில் வந்து நீங்கள் சொல்லியிருக்கணும். தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் முடிஞ்சோன்னு போய் சொல்கிறீங்க. சிம்பிளுங்க.
எதையாவது வச்சு மக்களை பிளவுபடுத்துறதுங்க. மதத்தை வச்சு, ஜாதியை வச்சு, இனத்தை வச்சு, மொழியை வச்சு, பிராந்தியத்தை வச்சு, மாநிலத்தை வச்சு சமூகத்தை, இந்திய சமூகத்தை இரு கூறாக பிளந்து, அல்லது இன்னும் எத்தனை கூறுகளாக பிளக்க முடியுமோ சுக்கல் சுக்கலாக உடைத்து பிளந்து அதில் நாம் வாக்குகளை பெற்று ஆட்சி அமைக்கலாம்னு அவங்க நம்புகிறாங்க. இந்த இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரமே அந்த நம்பிக்கையிலேருந்து வந்தது தான். அது எடுபடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதுதான் இதில் இருக்க பெரிய சிக்கல். ஏன்னா இது வாக்குகளை கொடுக்கும்னு பிரதமர் நம்புறாரு. பிரதமர் நம்புறாருன்னா பிரதமர் நம்புற ஒரு விஷயத்தை நம்ம ஒதுக்கி தள்ளிட்டு போயிட முடியாது சுலபமாக. இஸ்லாமிய வெறுப்பு, ஆழமான இஸ்லாமிய வெறுப்பு என்பது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் மத்தியில் ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர்களுடைய ஆழ்மனதில் அல்லது வெளிமனதில் நீர்பூத்த நெருப்பாக இருந்து கொண்டு தான் இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப ஆழத்தில் இருக்குது, அவங்களுக்கு கொஞ்சம் மேலே இருக்குது. அதை கிளறி விடுறது ஈஸி. ஒரு செயற்கையான எதிரியை கட்டமைக்கிறது ஈஸி. சோறு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, வீடு இல்லை, சாலை வசதி இல்லை, மருத்துவ வசதி இல்லை, கல்வி இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இஸ்லாமிய வெறுப்பு இருக்குது. அதுதான் தனக்கு வாக்குகளை கொடுக்கும்னு பிரதமர் நம்புறாரு. அவருடைய நம்பிக்கை பொய் என்று நாம் சொல்ல முடியாது. 4ஆம் தேதி போட்டியை திறக்கும் போது தான் தெரியும். ஏன் பிரதமர் இதை பேசுகிறாரு? தன்னெழுச்சியாக பிரதமர் பேசல, வாய்க்கு வந்ததை பேசல, இல்லை திட்டமிட்டு தான் பிரதமர் பேசுகிறார். முதல் கட்டத்தில் அவர் இதை பேசலை. தமிழ்நாடு உள்ளிட்ட இடங்களில் நடந்த முதல் கட்டத்தில் அவர் பேசலை. ரெண்டாவது கட்டத்துக்கு பிறகு தான் இந்த பேச்சை அவர் ஆரம்பிக்கிறார். அதுவும் யூபியில் போகும்போது இந்த பேச்சு இன்னும் அதிகமாகுது. ஏன்னா யூபியில் இஸ்லாமியர்கள் கணிசமான அளவு 14% இருக்காங்க. மிச்சம் இருக்க 86% ஓட்டை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்பறத்துக்கு அவர் இதை பேசுகிறாரு. ஆகவே இது நன்கு திட்டமிட்டு எடுக்கப்பட்ட ஒரு வியூகம் என்பதால் இது கை கொடுக்காது என்று நாம் சொல்ல முடியாது. நம் காலகட்டத்தின் சோகம் அதுதான். இத்தனைக்கும் மீறி ஜனங்க வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டு 4ஆம் தேதி உட்கார வைக்கிறாங்கன்னா I think நம்ம பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
உங்களோட நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
Reel good film production வழங்கும் தமிழ் இயக்கத்தில் விஜயகுமார் நடிக்கும் எலெக்ஷன் வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில். தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.